SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்று வளர்பிறை சதுர்த்தி. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம் மற்றும் உத்திரம். இன்னைக்கு கிரகநிலைகள் பாத்தீங்கன்னா ஒரு காலசர்ப்ப தோஷமாக கிரகநிலைகள் அமைந்திருக்கு. இப்போ நமக்கு சந்திரன் சனி பகவானோட இருந்தாலும் கூட கும்பராசியில சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், ராகு இந்த 5 கிரகமும் சேர்ந்திருக்கிறதுனால பொதுவாக 12 ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு மன குறைகளோ அல்லது குழப்பங்களோ நிச்சயமாக இருக்கும். அந்த வகையில மேஷ ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனி பகவானுடன் சேர்ந்திருப்பது கொஞ்சம் இவங்களுக்கு இன்று விரய செலவுகளை கொடுக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பல நாட்களாக இருந்து வந்த ஒருவித குடும்ப குழப்பங்களுக்கும் இன்று நல்ல தீர்வு கிடைக்கும். சதுர்த்தி திதியான இன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்து நாளை தொடங்க இன்று இருக்கக்கூடிய இந்த கிரக தோஷங்கள் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், சந்திரன் லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சில மாற்றங்களை இவர்களுக்கு கொடுக்கும். காலசர்ப்ப தோஷ நிலையில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு சற்று மனதில் அவ்வப்போது ஒரு சில பய உணர்வு வந்து போகலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய மன தைரியத்திற்கும் மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று செலவுகளும் அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கிரக கூட்டங்கள் உங்களினுடைய பூர்வ ஜென்ம பலன் மற்றும் உங்களினுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. ஸ்திரவாரமான இன்று இந்த சனிக்கிழமையில் சதுர்த்தி திதியில் அன்னதானங்கள் செய்வது உங்களுக்கு நல்லது. இன்று இந்த கிரக தோஷங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் மற்றும் அதிகப்படியான பொருளாதார செலவுகளுக்கு இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்யலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கிரக கூட்டங்கள் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறார். இருந்த போதிலும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் அவ்வளவு சாதகமாக உங்களுக்கு அமையவில்லை. கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று மன கிளேசங்களும் மனக்குழப்பங்களும் அமையும். பொருளாதாரத்திலேயும் உங்களுக்கு அதிகப்படியான செலவுகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று எந்த ஒரு விஷயத்திலேயும் எச்சரிக்கை தேவை.
சிம்மராசி அன்பர்கள், இன்று ராசிநாதன் சூரியன் சுக்கிரன் புதன் ராகு மற்றும் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்வதனால் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வந்து போகும். பெரிதளவுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளை இல்லை என்றாலும் ராசிநாதன் சூரியன் சுக்கிரன் புதனுடன் இணைந்திருப்பது சற்று குழப்பத்தையும் கொடுக்கலாம் மன வாழ்க்கையில். புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு இடையே சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து போகலாம். இன்று சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் பூரம் மற்றும் உத்திரம நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகவும் அமைகிறது. ஆகவே இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று மன அமைதியும் தேவை. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று குடும்ப சூழல்களில் சற்று குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். இன்று 7ஆம் இடத்தில் சந்திரன் சனியுடன் இருப்பதனால் கணவன் மனைவி உறவிலையும் சற்று குழப்பங்கள் வந்து போகும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் சூரியன் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய் ராகு இவர்களினுடைய சஞ்சாரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெண்கள் குறிப்பாக சமையல் கட்டில் வேலை செய்யும் பொழுது நெருப்பினால் பயம் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஆகவே கன்னிராசி நேயர்கள் பெண்கள் குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் மன பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், மனதில் கவலைகள் வந்து போகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் சற்று உங்களினுடைய குடும்ப குழப்பங்களும் வரலாம். இன்று கணவன் மனைவி உறவு மற்றும் பிள்ளைகள் இவர்களால் உங்களுக்கு வரக்கூடிய மனக்குழப்பங்களுக்கு நண்பர்கள் மூலமாக தீர்வுகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய கடன் முயற்சிகளையும் இன்றைய நாளில் முயற்சி செய்யலாம். இன்று பல நாட்களாக உங்களினுடைய உடன்பிறப்புகளால் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று பணத்தட்டுப்பாடு இல்லை. மனதில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களுக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்கு இன்று மனசோர்வு ஏற்படலாம். இன்று உற்றார் உறவினர்கள் மற்றும் உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனி பகவானுடன் சேர்ந்திருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த மன உளைச்சல்கள் தீரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் உடம்பில் சற்று சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். ராசிநாதன் 7ஆம் இடத்தில் இருந்தாலும் கிரக நிலைகளினுடைய சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு சற்று உடல் சோர்வு, மன சோர்வை கொடுக்கலாம். 2, 3, 4, 5, 6 ஆகிய இடங்களில் உள்ள கிரக சேர்க்கைகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு சற்று குடும்பத்தில் சாதகமற்ற நிலை உண்டு.
தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று மனதில் குறைகளும் சோம்பேறித்தனமும் உடலில் சற்று உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் வரும். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நாள் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. பொருளாதார உயர்வை தரக்கூடியதாகவே அமைகிறது. மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. எலும்பு மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு சனி மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் சற்று உடல் ஆரோக்கியத்தில் இன்று உங்களுக்கும் சரி தாயாருக்கும் சரி சின்ன சின்ன குறைபாடுகளை தரலாம். சனிக்கிழமை சதுர்த்தி திதியான இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு நல்லெண்ணெய் தானம் செய்தாலும் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு ராசியில் மொத்தமும் 5 கிரக சேர்க்கைகள் அமைந்திருக்கின்றன. இந்த 5 கிரக சேர்க்கையும் கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சில மனதில் குழப்பங்களை கொடுக்கலாம். ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் உணவு சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, செவ்வாய் இருப்பதும் 7ஆம் இடத்தில் கேது இருப்பதும் உங்களுக்கு சின்ன ரோகங்கள் மற்றும் சின்ன சின்ன விஷயங்களில் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம். குலதெய்வத்தை வணங்குவது நல்லது. மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு ராசியில் சனியும் சந்திரனும் அமர்ந்திருப்பது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் சின்ன குழப்பங்கள் வந்து போகும். மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரமானது பண வருவாய் மற்றும் கொடுக்கல் வாங்கல் ஆகிய விஷயங்களில் குழப்பங்கள் வந்து பின்பு தீரும். நீண்ட காலமாக இருந்து வந்த ஒரு சில குடும்ப விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள் மற்றும் உங்களினுடைய உடன் பிறந்தோர்களுக்கு உண்டான சொத்து விவகாரங்களிலும் இன்று உங்களினுடைய பேச்சுவார்த்தைகளில் நல்ல முடிவை பார்க்கலாம். சனிக்கிழமையான இன்று சதுர்த்தி திதியில் விநாயகரை வழிபாடு செய்வோம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குறிப்பிட்ட ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்பது எந்த அளவிற்கு சாத்திய பலனை தரும்?
இப்போ நட்சத்திரத்திற்குண்டான ஆலயங்கள்னு தனிப்பட்டு நம்ம பார்த்தோம்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ சில கோவில்கள்ல வந்து சில புராண வரலாறுகள் இருக்கு. ஸோ இப்போ கடகராசிக்காரர்கள் வந்து கர்க்கடேஸ்வரர் கோவில் வழிபாடு செய்யலாம். ஸோ இப்படி புராண கதைகள்ல தான் உருவாக்கப்பட்டதே தவிர எல்லா நட்சத்திரக்காரர்களும் எல்லா ஆலயங்களுக்கும் போகலாம். இப்போ சமீபத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்ல எல்லாம் கும்பராசிக்காரர்கள் திருப்பதி போகக்கூடாது, சிம்மராசிக்காரர்கள் இந்த கோயில், இப்படிலாம் இதெல்லாம் இன்னைக்கு புதுசா இவங்கவுங்க உருவாக்குறது தான். எல்லா நட்சத்திரக்காரர்களும் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா ஆலயங்களுக்கும் போகலாம். எந்த கடவுளும் இந்த நட்சத்திரமா நீ என்கிட்ட வராதுன்னு சொல்லவே இல்லை. ஆழ்வார்கள் பாடினவங்களும் சரி, இல்லை வந்து 63 நாயன்மார்களும் பாடினவங்களும் சரி, யாருமே இவங்க தான் இதை வழிபாடு செய்யணும்னு சொல்ல. ஆனால் ஒரு சில ஆலயங்களுக்கு ஒரு சில இடங்கள்ல ஒரு சிறப்பு உண்டு. இப்போ திருநள்ளாறு அங்க சனீஸ்வரருக்கு உகந்தது, வைத்தீஸ்வரன் கோவில் அது செவ்வாய்க்கு உகந்தது. இப்படி கிரகங்களுக்கு உட்பட்டு சொல்லப்பட்டு இருக்கிறது. அதே போல ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆலயங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர்கள் சென்று வழிபாடு செய்தால் அவர்களுக்கு ஒரு சில நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் இருக்கு. அதனால கண்டிப்பா இந்த இப்போ அஸ்வினி நட்சத்திரத்திற்கு ஒரு கோயில் சொல்லியிருக்குன்னா அப்போ வந்து மிதுன ராசியில இருக்கிற புனர்பூசம் போகக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இவர்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் இருக்கும். அதனால அப்படி போனாலும் அவர்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் இது வரைக்கும் போய் பலனை கண்டவர்களும் உண்டு. அதுல இன்னைக்கு நான் உதாரணத்திற்கு ஒரு நட்சத்திரம் சொல்றேன். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து திருவாலங்காடு போயிட்டு அந்த அம்பாளுக்கு பரணி நட்சத்திரத்தன்னைக்கு அங்க அந்த காளி அவதான் பிரதானம் திருவாலங்காட்டுல. அப்ப அந்த காளியை நீங்க அந்த பரணி நட்சத்திரத்துல போய் பாத்தீங்கன்னா விசேஷம்னு சொல்லப்பட்டிருக்கு. எதனால சொன்னாங்க? பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ராகு வந்து ரொம்ப பிரதானம். அதிதேவத்தை வந்து பாத்தீங்கன்னா ராகுக்கு வந்து காளி தான், பத்ரகாளி தான். அப்ப அந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம போய் அந்த காளியை பார்த்தோம்னா அங்க கண்டிப்பா ஒரு சில எக்ஸ்ட்ரா வைப்ரேஷன் அங்க இருக்கும். அப்ப அந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் தனிப்பட்ட அன்றைய நாள்ல போய் அந்த காளியை பாக்குறாங்க. ஒரு உங்களுக்கு அந்த அரளிப்பூல வந்து அந்த காளிக்கு ஒரு அர்ச்சனையை பண்றாங்க, இல்ல அபிஷேகத்தை பாக்குறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு தோஷ நிவர்த்தி, தார தோஷம்னு சொல்லுவோம், அந்த நட்சத்திரத்துக்கான தோஷ நிவர்த்தி நிச்சயமா இருக்கும், இல்லாமல்லாம் இருக்காது. அப்போ இப்ப சதய நட்சத்திரக்காரர்கள் எடுத்துக்கோங்க. சதய நட்சத்திரக்காரர்கள் வந்து காளஹஸ்தியில போய் அந்த அம்பாளுக்கு இடுப்புல இருக்கக்கூடிய நாகத்தை பார்த்தால் அவர்களுக்கு ராகு அவ சர்ப்பதோஷமா இருந்தால் ராகு கேது தோஷ நிவர்த்தி ஆகும்னு இப்படி ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்கிறது. அப்ப நட்சத்திரங்களுக்குன்னு தோஷ நிவர்த்தி ஸ்தலங்களுக்கு பலன் உண்டான்னு கேட்டீங்கன்னா 100% கண்டிப்பாக இருக்கும். நம்ம எவ்வளவு நம்பிக்கையோட போறோன்றது இருக்கு. அது எப்படி போய் செய்யணும், என்னைக்கு போகணும் அப்படிங்கிறதையும் பார்த்து நம்ம போகணும். இது எல்லாம் எதற்காக சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த நட்சத்திர தோஷம், அந்த தார தோஷம் அப்படிங்கிறது நிச்சயமாக விலகும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.